Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு kulambu recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து மார்பு சளி, இது அதே மாதிரி கை கால் வலிக்கு வந்து ரொம்பவே நல்லது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி கூட. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு. இதில் எண்ணெய் சேர்க்காம இதை வறுக்கணும். இந்த மிளகு சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாமே நம்ம ஒரேடியாக சேர்க்குறோம். ரெண்டு ஸ்பூன், அதாவது ரெண்டு டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நிறைய சேர்த்திங்கன்னா கசக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு துண்டு சுக்கு. இப்போ இந்த சுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சுக்கு சேர்க்கும்போது. அதே மாதிரி அந்த சளிக்கு வந்து இந்த சுக்கு நல்லது. இதை எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா வறுத்துக்கிறோம். இது ஓரளவு வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம இது கூட கடுகு சேர்க்குறோம். கடுகு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். இது கடுகு நம்ம சேர்க்கும்போது அந்த மூட்டு வலி, கை கால் வலியெல்லாம் கொஞ்சம் நல்லா சரியாகும். அதனால் கடுகு கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிறோம். சுக்கும் கடுகும் நம்ம கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கலாம். இந்த கடுகு எதுக்காக லேட்டாக சேர்க்குறோன்னா கடுகு சீக்கிரமாக பொரிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் பாதி வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம இந்த கடுகு சேர்த்துக்கிறோம். இந்த கடுகு நல்லா கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே நல்லா பொரியட்டும். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகா காரத்துக்காக. நீங்கள் காஞ்ச மிளகா காரம் க கம்மி பண்ணிவிட்டு சுக்கு கூட அதிகமாக எடுத்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையும். இந்த கருவேப்பிலை நல்லா பொரியிற அளவுக்கு நீங்கள் வந்து வறுக்கணும். இந்த கருவேப்பிலை பொரியும் போது நம்ம போட்டிருக்க கடுகு, சீரகம் எல்லாமே நல்லா வறுபட்டுரும். பாருங்கள், இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இப்படி நீங்கள் நசுக்குனீங்கன்னா அது வந்து உடையணும். நல்லா இந்தளவு உடையிற மாதிரி பார்த்து நீங்கள் வறுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதோட வாசனையும் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி marunthu kulambu அப்படிங்கிறதுனால நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நான் வந்து கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அந்த வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். அது கூடவே பூண்டும் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். அந்த பூண்டையும் இது கூட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இந்த ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து வச்சுருக்கிறத வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம இந்த பூண்டும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அந்த பொடியை இதோட சேர்த்துக்குங்க.
இது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி மருத்துவ குணம் கொண்டது, நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். இது கூட கொஞ்சம் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா நம்ம ஏற்கனவே வறுத்த பொருள் கூட சேர்த்து அதை வறுத்துடலாம். இப்போ நான் தூளாக இருக்கிறதுனால தூள் பண்ணதுக்கப்புறமா சேர்க்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி அதை ஒரு ரெண்டு செகண்டு வதக்கிக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து வறுத்து தான் பொடி பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் அதை வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி இதோட சேர்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அது கூட புளி கரைசலும் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் இது வந்து ஒரு மூணு பேருக்கு ஒரு நேரத்துக்காக தான் செய்கிறேன். நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை வந்து த அதிகப்படுத்திக்கலாம். இப்போ லைட்டாக கொதிச்சதும் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து கொதித்து சுண்டுனதும் நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியும் புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து சுண்ட ஆரம்பிச்சிச்சு, நல்லா திக்னஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து இதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதுக்கப்புறம் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்ட kulambu recipe எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனை கிளிக் பண்ணாது மறக்காதீங்க. இதேமாதிரி நல்ல வீடியோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன்.